பனி விழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம். பனி விழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம். இனிவரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். ஹே ஹே இனிவரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். பனி விழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம். பனி விழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம். இனிவரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். ஹே ஹே இனிவரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். பனி விழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம். பூக்கள் மூடும் இளஞ்சோலை மாலை சூடும் மலர் மாலை. பூக்கள் மூடும் இளம் சோலை மாலை சூடும் மலர் மாலை. 20 நிலவுகள் நகமெங்கும் ஒளிவிடும். இளமையின் கனவுகள் விழியோரம் தொலைவிடும். ஏஹே புதுமையின் கனவுகள் விழியோரம் தொலைவிடும். மனது உன்னிடம் இருக்கையில் இடைவெளி குறைகையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள் மலரும் பனிவிழும் மலவனம். உன் பார்வை ஒருவரம் பனிவிழும் மலவனம். உன் பார்வை ஒருவரம்.
இப்பிரபஞ்சத்தில் நாம் காணும் யாவும் மாயையின் விளையாட்டே, கடவுளின் ஆக்கும் ஆற்றலே. இவைகள் உண்மையில் இருப்பவை அல்ல. உண்மையான பரபிரம்மே நிச்சயமாக இருக்கிறது. இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாலையையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதைப் போலவே புறத்தோற்றத்தை மட்டுமே நாம் காண்கின்றோம். காணக்கூடிய பொருட்களில் எல்லாம் உள்ளுறைந்து கிடக்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை. நம் அறிவு கண்களை சத்குரு மட்டுமே திறந்து விடுகிறார். பொருட்களை அவைகளின் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான ஒளியில் அவைகளை காணுமாறு நம்மை அவர் ஊக்குவிக்கிறார். எனவே நாம் சத்குருவை வணங்கி உண்மையான காட்சியை, அதாவது கடவுளின் காட்சியை நமக்கருள வேண்டி நிற்போம். சத்குருவை வழிபடும் முறையானது சத்குருவின் பாதாம்புயத்தை கழுவும் நன்னீராக நமது ஆனந்த கண்ணீரை உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனியில் பூசிவிட்டு உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி நமது 8 விதமான சாத்வீக உணர்ச்சிகள் என்னும் அஷ்ட கமலங்களையும் ஒருமை மனது என்னும் கனியையும் அவருக்கு நாம் சமர்ப்பிப்போம். பக்தி என்னும் நறுமண கரும்பொடியை அவர் தலைக்கு இட்டு பற்று என்னும் வேட்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் நாம் வைப்போம். இத்தகைய எல்லா அணிமணிகளாலும் சத்குருவை அலங்கரித்துவிட்டு நமது அனைத்தையும் அவரிடமே சமர்ப்பித்து விடுவோம். உஷ்ணத்தை போக்குவதற்கு பக்தி எனும் சாமரம் கொண்டு வீசுவோம். இத்தகைய பேரானந்த வழிபாட்டுக்கு பின் அவரை இங்ஙனமாக நாம் வேண்டுவோம். சத்குருவே, எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள், அந்தர்முகமாக செய்யுங்கள், அதாவது உள்முகமாக எங்களை பார்க்கும்படி செய்யுங்கள். புற உலக விஷயங்களில் உள்ள கவனத்தை திசை திருப்பி எங்களை உள்முகமாக பார்க்கும்படி எங்களை செய்யுங்கள். நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம், எல்லா உலகப் பொருட்களின் மீதும் பற்றின்மை ஆகியவைகளை எங்களுக்கு நல்கி ஆத்ம உணர்வை அடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள். ஆன்மாவையும் உடலையும் நாங்கள் உம்மிடமே ஒப்புவித்தோம். உடல் உணர்வு மற்றும் அகங்காரம் எங்களது கண்களை உடல் உணர்வு மற்றும் அகங்காரம் இவைகளை நீக்கி ஆன்மாவையும் உடலையும் நாங்கள் உம்மிடமே ஒப்புவித்தோம். எங்களது கண்களை தங்களது ஆக்குங்கள். அதன் மூலம் நாங்கள் இன்ப துன்பங்களையே உணராது இருப்போம். தங்கள் சங்கல்பத்தின்படி விருப்பத்தின்படி எங்களது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள். தங்கள் பாதாம்புயத்தில் எங்களது மனம் ஆறுதல் பெறட்டும். தங்களது பாதாம்புயத்தில் எங்களது மனம் ஆறுதல் பெறட்டும். தேவன் கோவில் சிறைவாசம், காலையை எழுந்தால் பரிகாசம். தேவன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பிரகாசம். நினைத்திடும் பொழுதிலே இடம் மாறும் இதயமே, பக்தியின் மழையிலே பயிராகும் பருவமே. ஆடும் இலைகளில் வழிகிற நிலவொளி இருவிழி மழையில் நனைந்து மகிழும் வானம் பாடி பனிவிழும் மலவனம். முன் பார்வை ஒருவரம் பனிவிழும் மலவனம். உன் பார்வை ஒருவரம் இனி வரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். ஹே ஹே இனி வரும் முனிவரும் பரிமாறும் கனிமரம். எம் பனிவிழும் மலவனம் உன் பார்வை ஒருவரம்.